K S Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. பத்தொம்போது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இன்றைக்கி விற்பனை பதிவில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மயிலை மாடுகளுங்க. ஒரு வடந்திய கிடாரி, நல்ல குவாலிட்டியான கிடாரி இருக்குதுங்க. அதுவாக வந்து பார்த்திங்கன்னா செவலை மறையில் காலக்கண்ணுங்க, செவலை காலக்கண்ணு இருக்குதுங்க. வீடியோ பதிவில் முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு எந்த பதிவில் என்ன விவரங்கள் சொல்கிறோம், என்ன விலை நிலவரம் சொல்கிறோம் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. வீடியோ பதிவில் பார்க்குறதுக்கும் ஃபோட்டோவில் வீடியோவில் செல்லில் பார்க்குறதுக்கும் கன்றுகள் மாடுகள் கால்நடைகளை பொறுத்தளவுக்குங்க சின்னது பெருசாக கண்டிப்பாக தெரியுங்க. அதை நம்ம மேனேஜ் பண்ணிக்கணுங்க. எல்லா பதிவுலையுமே நம்ம தெளிவாக விளக்கம் சொல்லிடுறோமுங்க, விவரங்கள் சொல்லிடுறோம். வேணுங்கிறவங்க தொடர்பு கேட்டு என்ன தேதி, என்ன விலை நிலவரம், என்ன விவரங்கள் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவில் பார்க்குற கன்றுங்க சுழி சுத்தமான கன்றுங்க. நல்லா ஒற்றை நாடியான நல்ல தாடக்குடி இல்லாத கன்று, செவலை மறையில் கைகால் ஊக்கத்துலேங்க நல்லா ஃபோர்ஸு படபடப்பு சுறுசுறுப்பான கன்றுங்க, சுழி சுத்தமான கன்று. கன்று கைகால் ஊக்கம் தெளிவாக இருக்குங்க. தாடை இருக்காது, தொப்புள் கொடி இருக்காது. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிறுங்கடவுல நல்லா வால் சனத்துலேங்க, பின்மாடு ஏற்றத்தில் நல்லா லேசான பாய்ச்சல் இருக்குதுங்க. அது வந்து இன்னும் பாய தெரியல. இருந்தாலும் முகரை வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி தான் நம்ம போட்டிருக்கிறோம். முகரையே இல்லாமல் கழுத்தும் போட்டு இருந்ததுங்க. முகரை சின்ன இன்றைக்கி போட்டிருக்குங்க. இன்றைக்கி கொஞ்சம் கொஞ்சம் சுபாவமாக தெரியும். கன்று சுறுசுறுப்பாக இருக்குங்க. நீங்கள் ஏதாவது பாய்ச்சலுக்கு வேணுனாலும் கொண்டு போய் பாய்ச்சல் பழக்கிற மாதிரி இருந்தாலும் பழக்கிக்கலாம். அது ரொம்ப இனிமேல் ரொம்ப நம்ம பழக்கணும்னா மட்டும்தான் பாய வருங்க. இல்லைனாலும் சுறுசுறுப்பு படபடப்பு சிலையிறதுகளுக்கு மற்றபடி ரேஸுக்கு ஏதாவது தேவைப்பட்டோம்னாலும் உங்களுக்கு எந்த பயன்பாட்டுக்கு தேவைப்படுதோ நீங்கள் பார்த்து தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பயன்பாட்டு முறைக்கு தேவைப்படும். நம்ம எந்த பயன்பாட்டுக்கு எது தேவையோ நீங்கள் விருப்பப்பட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாங்க. கண்ணுக்கு வயது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஏழு மாதம் ஆகுது. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குங்க. கழிப்பு சுழிகள் குறைப்பளது இருக்காதுங்க. நல்ல திமிலேத்தத்தில் இருக்கும். நீளத்தில் உயரத்தில் நல்ல மாடாக வந்து சேரக்கூடிய கன்று, நல்ல படபடப்பாகவும் இருக்கக்கூடிய கன்று. வேணுங்கிறவங்க மட்டும் தொடர்பு கொண்டு கேளுங்க. அதே மாதிரி விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோம். ஒரு ஆயிரரூவா முன்ன பின்ன கொடுக்கலாமுங்க. அதுக்கு கம்மியாக வந்து கொடுக்க முடியாது. விருப்பப்பட்டு எடுக்கிறவங்க மட்டும் தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கங்க. நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் பார்த்துக்கலாம். அதுக்கு உண்டான டைம் நீங்கள் கூப்பிட்ற பொறுத்து நம்ம கொடுக்க முடியுங்க. இல்லை அட்வான்ஸ் பண்ணி நீங்கள் ஜாயிண்ட் வாடகையில் எடுத்துக்கிற மாதிரி இருந்தாலும் நூறு சதவீதம் ஜாயிண்ட் வாடகையில் அட்வான்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். கன்று எல்லா சுத்தம் இருக்கக்கூடிய கன்று, தோல் நைஸு எல்லாமே இருக்குதுங்க. செவலையில் மறையில் இருக்கக்கூடிய கன்று. விருப்பப்படுறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. நம்ம அட்ரஸ் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு இடத்துல இருக்குதுங்க. ஒரு இடம் திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் இருபத்தைந்தாவது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. இன்னொரு ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வந்தீங்கன்னா காப்பரமத்தி அப்படிங்கிற இடத்துல. ரெண்டு இடத்துலையுமே நேரில் வந்து பார்க்குறவங்க தாராளமாக பார்த்துக்கலாம். கன்றுகள் மாடுகளை பொறுத்தளவு காங்கேயம் கன்றுகள், கால்நடைகள், வட இந்திய கால்நடைகளுங்க, லம்பாடி காளை கன்று வேணுனாலும் தொடர்பு கொண்டு கேளுங்க. கறவை மாடுகள் காங்கேயம் மாட்டில் வேணாலும் கேளுங்க. கறவை மாடுகள் அதே மாதிரி காங்கேயம் கிடாரி கன்றுகள், காளை கன்று வேணாலும் நேரில் வந்து பார்க்குறவங்க தாராளமாக வந்து பார்த்துக்கலாமுங்க.
வீடியோ பதிவில் ரெண்டாவது விற்பனை பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டு டு ஒம்பது மாதமான சுழி சுத்தமான கன்றுங்க. செவலை கன்று, காலக்கன்று, நல்லா பின்மாடு நோட்டத்தில் இருக்கும். தாடைக்குடி இருக்காது. கொம்பு ரெண்டும் நாள் நேர் கொம்பில் நல்லா கண்ணாமூடி தெளிவான கண்ணாமூடியில் நல்லா கட்டை மூஞ்சியில் சுழி சுத்தமாக அருந்தாடையில் கையால் நோக்கத்துலைங்க. கால் கருப்போட நெட்டு நீளத்துலையும் நல்லா தெளிவான கண்ணாக வந்து சேரும். அதே மாதிரி பின்மாட்டிலையும் நல்ல பின்மாடாக இருக்குங்க. தோல் நைஸ் இருக்குது, குறைப்பழுது கிடையாதுங்க. கழிப்புச்சுழி கிடையாது. வால் இருக்கும் தெளிவாக இருக்கும். பற்கள் எட்டு பற்கள் தெளிவாக இருக்கும். விதர்கள் இரண்டு விதர்கள் தெளிவாக இருக்குங்க. வேறு எந்த குறைப்பழுது கழிப்புச்சுழி எதுவும் இல்லாமல் சுத்தமான கன்று, செவலை கன்று, காலை கன்றுங்க. எட்டு டு ஒம்பது மாதம் வயதுங்க. ஒரு பத்து நாமல் அந்த மாதிரி இருக்கும். ஒரு அதிகபட்சம் வந்து பார்த்திங்கன்னா பத்து நாமல் கண்டிப்பாக இருக்குங்க. மற்றபடி சுறுசுறு படபடப்பான கன்று, இருக்க வேண்டிய சுழியிலும் ஸ்தானத்தில் தெளிவாக இருக்கக்கூடிய கன்று. வேணுங்கிறவங்க மட்டும் தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஒவ்வொரு பதிவுலையும் நம்ம தெளிவாக சொல்கிறோம், விவரங்களை முழுமையாக கேளுங்க, விலை நிலவரத்தை முழுமையாக கேளுங்க அப்படின்ட்டு. இருந்தாலும் இந்த ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா விலை நிலவரத்தை கேட்காம போட்டதையும் பார்த்துட்டு ஃபோன் பண்ணி அது என்ன விலை இது என்ன விலைன்னு கேட்குறீங்க. கொஞ்சம் தொந்தரவாக தெரியுது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக பார்த்து தெளிவாக கூப்பிட்றவங்களுக்கு நம்ம பதில் சொல்ல முடியாமல் போகக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுது. விலை நிலவரம் எல்லா பதிவுலையுமே சொல்லியிருப்போம், கண்டிப்பாக கேட்டுட்டு கூப்பிடுங்க. கண்ணை பொறுத்தளவுக்கு எட்டு டு ஒம்பது மாதம் சுழி சுத்தம், குறைப்பழுது கழிப்பு சொல்லி கிடையாதுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க மட்டும் தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். கன்று நல்ல கோழி மட்டாட்ட அழகு லட்சணத்தில் சிறந்த கண்ணாக வந்து சேரும். அதே மாதிரி மாடு நல்லா ஊறி வரக்கூடிய அளவு தோல் இலக்கம், நைஸ் தோல், எலும்பு கணம் எல்லாமே இருக்குது. வேணுங்கிறவங்க மட்டும் தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம். விற்பனை விலை இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. மூணாவது விற்பனை பதிவுங்க. வடந்திய கிடாரிங்க. நல்ல பெருவெட்டு கிடாரி, திமிழ் அமைப்பு நல்ல ரெட்டை திமிழ் அமைப்பு, நீளத்தில் நல்ல நீளம்ங்க. மாடாகும்போது வந்து பார்த்திங்கன்னா நல்ல பயங்கரமான மாடாகும். அதனால் கைகால் ஊக்கம், உங்களுக்கு எலும்பு கணம், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல பெருவெட்டு மாடு நல்லா விரிஞ்சு வரக்கூடிய அளவுக்கு நல்ல எலும்பு கணம் இருக்குது. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குதுங்க. அதே மாதிரி கன்று வந்து பார்த்திங்கன்னா தீன் தண்ணிக்கு நல்லா கடிச்சுங்க. இப்போ காலையில் நம்ம ஒரு ஒம்பது ஒம்பதரைக்கு வீடியோ எடுத்துருக்குறோங்க. பூச்சி மாத்திரை போட்டு விட்டங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு வயிறு வயிறு தீவனம் எதுவும் கொடுக்கக்கூடாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வெறும் வயிற்றுல தான் வீடியோ எடுத்துருக்குறோம். சுழி சுத்தம், மற்றபடி நெட்டு நேரத்தில் நல்ல பெருமாடாக வர்றதுக்கு உண்டான உத்தரவாதம்ங்க. நல்லா மேட்சிங்னா தரமான குவாலிட்டியான மாடாக வந்து சேரும். அதே மாதிரி நல்ல கறவை வர்க்கம்ங்க. நீள உயரம் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நல்ல ரெட்டை திமிழ் அமைப்பு இருக்கும், கைகால் கூக்கம், அதே மாதிரி தாடையில் நல்லா மறை இருக்கும். நல்ல பால் வர்க்கமான மாட்டோட கன்றுங்க. ஒரு பன்னெண்டு பதிமூணு மாதமான சுழி சுத்தமான கன்றுங்க. வட இந்திய கன்று, கிடாரி கன்று. நல்லா தலை நிமிர்ந்து நின்றுதுன்னா நல்லா பார்க்குறதுக்கு சோ குவாலிட்டியான மாடாக வந்து சேரக்கூடிய அளவுக்கு நல்ல கறவைத்திறன் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தலையத்துலேயே ஒரு நாலு அஞ்சு கறக்கிற அளவுக்கு வருங்க.
ஒரு நேரத்துக்கு ஒரு நாலு லிட்டர்லேருந்து ஒரு அஞ்சு லிட்டர் கறக்கிற அளவுக்கு மாடு மடிகாம்பு வரும். நல்லா மேட்சிங்னா தெளிவாக இருக்குங்க. பன்னெண்டு பதிமூணு மாதம் காண கன்றுங்க. வடந்திய கன்று, ரெட் சிந்தி கிர் வடந்திய கன்றுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். விற்பனை விலை அப்படிங்கிறது இருபத்தி ஏழாயிரம் ரூபாய். நெட்டு நீளத்தில் நல்ல மாடாக வந்து சேரக்கூடிய அளவுக்கு எல்லா லட்சணமும் இருக்குது. அதே மாதிரி புதிய இடம் பழைய இடம் அப்படிங்கிறதுல எதுவும் பார்க்குறது இல்லைங்க. என்ன போட்டாலும் சாப்பிடுது. அடர் தீவனம் தெளிவாக குடிச்சிக்குதுங்க. ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு முறை நல்லா பூச்சி மாத்திரை கொடுத்து நல்ல முறையாக பராமரித்து வந்தீங்கன்னா சீக்கிரமாக நல்ல தெளிவான மாடாக வந்து சேர்ந்துருங்க. ஒரே வருஷத்தில் தெளிவான மாடாயிரும். வேணுங்கிறவங்க மட்டும் தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். விற்பனை விலை இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. அடுத்தது வீடியோவில் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா நல்ல குவாலிட்டிங்க. கறவையில் காங்கை மாட்டில் அதிக கறவைத்திறன் கறக்கணும். நல்ல மயில மாடாக இருக்கணும். நிறக்காலில் நல்லா பூச்சிக்கால மாதிரி நல்லா கறமையான நல்லா கருக்கா மயிலே வரணும். வட்டக்கொம்பில் நல்லா சோ குவாலிட்டியான மாடு. பழைய வர்க்கம் டைப்பில் நல்ல விரிஞ்சில் ரெட்டநாடி உடம்புல ரெட்டத்தை அமைப்பில் வரக்கூடிய மாடுங்க. கைகால் கருப்பு வந்து பார்த்திங்கன்னா கீழேருந்து மேலே வரைக்கும் கட்டோடாத கால் கருப்பு இருக்குங்க. மடிகாம்பு நல்லா அப்பேற்பட்ட மடிகாம்பு. இன்னும் கன்று போடுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு நாளில் போட்டிருக்குங்க. நல்ல விரிவான மாடுங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் குழந்தைங்க யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். இன்னுமே மடி வரும்போது வந்து பார்த்திங்கன்னா நல்லா பவர்ஃபுல்லாக இருக்குங்க. பண்ணு போடுறதுக்கு இன்னொரு நாலு நாள் அஞ்சு நாள் டைம் இருக்குது. ஈத்து மாடுகளை பொறுத்தளவுக்கும் ஒரு நாளைக்கு முன்னாடி நல்லா படப்படன்னு மடி வச்சு அடுத்த நாள் கன்று போட்டிருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு நீளத்தில் உயரத்தில் எல்லா லட்சணமும் இருக்கக்கூடிய பழைய வர்க்கம் டைப்பில் வரக்கூடிய மாடு. நாலாம் ஈத்து மாடு, மயிலை மாடுங்க. கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு எட்டு லிட்டர் கறவை வரைக்கும் தாராளமாக நல்லா பராமரிச்சிங்கன்னா கறக்கூடிய அளவுக்கு நல்லா கறந்துட்டு இருந்த மாடுங்க. லோக்கலில் ஈரோடு பக்கத்துலேயே தெளிவாக கறந்துட்டு இருந்த மாடு. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கோங்க. மாடு வீடியோ ஃபோட்டோவில் பார்க்குறத விட நேரில் பார்க்குறக்கு இன்னும் நல்ல குவாலிட்டியாக தெரியுங்க. யார் வேணாலும் பிடிச்சிக்கிற மாதிரியும் தீவனம் தண்ணிக்கு நல்லா கடுசாக வேணும். மடிகாம்பு சுத்தத்தில் பழைய வர்க்கம் மாடு பெரும் மாடாக தேடிட்டு இருந்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு எட்டு லிட்டர் கறவைங்கிறதுலாம் சாதாரணமாக கறக்கூடிய அளவு காங்கி மாட்டில் வேணும்னா இந்த மாட்டை தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாலாமித்து மயிலை மாடுங்க. ஒம்பது மாதம் சினை, எட்டு லிட்டர் கறவைக்கு வந்து சேரும். கால் அணைக்க வேண்டியதில்லை. காங்கைங்கன்று போடுங்க. நல்லா ச காளைக்கு இனம் சேர்க்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரீசெண்டாக நம்ம ஈரோடு பகுதியில் நம்ம நடந்த சோல் கண் கால்நடை காங்கேயம் கண்காட்சியில் வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் ப்ரைஸ் வாங்கின ஒரு பூச்சி காளைக்கு தான் சேர்த்திருக்கிறாங்க. காங்கேயங்கன்னுக்கு உத்தரவாதம், கால் காம்புக்கு தெளிவான உத்தரவாதம்ங்க. குணவனத்துக்கு உத்தரவாதம். பால் ஒரு எட்டு லிட்டர் கறக்கும். விற்பனை விலை நிலவரம் ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குதுங்க. வேணுங்கிறவங்க பிடிச்சவங்க மட்டும் தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் பார்க்குறதுங்க அழகான நல்ல ஒரு சுழி சுத்தமான கண்ணோடைங்க. மயில கண்ணோட நல்ல ரட்டத்து அமைப்பில் பூச்சிக்காலைக்கும் சிறந்த கண்ணாக வரக்கூடிய அளவுக்கு இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கருக்கா மயிலை மாடு. மடிகாம்பு சுத்தம் தெளிவாக இருக்குங்க. கால் கருப்பு காங்கை மயில காலை பூச்சிக்காலை என்ன நேரத்தில் இருக்குமோ அதே மாதிரி நேரத்தில் இருக்கக்கூடிய நல்ல பழைய டைப்பான மாடுங்க. முகத்தில் நல்லா கிளியாட்டு தெளிவான முகம், பயிர் கொம்புங்க, சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். கன்று வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு நாள் தான் ஆகுதுங்க. மயில கன்று காளை கன்றுங்க. மாடு தெளிவான மாடுங்க. நீளத்தில் உயரத்தில் நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா குதிரையாட்ட உடம்பு பொறுப்பில் நல்ல தெளிவான கன்று போடக்கூடிய வர்க்கமான மயிலை மாடு. சிறந்த ஒரு கலரில் வரக்கூடிய மாடுங்க. பழைய டைப்பான மாடுகள் வந்து இப்போ இந்த மாதிரி கலரில் இருக்குமுங்க. இடையில தான் வந்து இந்த பால் மயிலை அந்த மாதிரி வெண்மையான வெள்ளை மயிலையெல்லாம் வந்து வந்து வந்ததுங்க. இந்த மாட்டை பொறுத்தளவுக்கு போட்டிருக்கிற கன்று கடைப்பல் முளைப்புங்க. மூணாவது கன்று தான். நல்லா கிடாரித்தரமாக இருக்கும். வாய்க்கடிசு நல்லா இருக்குங்க. மடிகாம்பு சுத்தம் தெளிவாக இருக்கும். கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. வீடியோ பதிவு முழுமையாக பார்த்துக்குங்க. மூணாம் ஈத்து மயிலை மாடு அஞ்சு நாள் ஆன காலக்கண்ணோட நேரம் ஒரு ரெண்டு லிட்டர் கறவையோட யார் வேணாலும் பால் கறந்துக்கிற மாதிரியும் யார் வேணாலும் பிடிச்சி கட்டிக்கிற மாதிரியும் மேய்ச்சிக்கிற மாதிரியும் அதே மாதிரி உங்களுக்கு புது இடம் பழைய இடம் பார்க்காம அந்த படபடப்பெல்லாம் இல்லாமல் எந்த தொந்தரவும் இல்லாமல் ஒரு மாடு வேணும்னா நல்லா ஸ்டைலான மாடாக வேணும்னா எடுத்துக்கலாங்க. நேரம் ரெண்டு லிட்டர் கறவைங்க. கால் அணைக்க வேண்டியதில்லை. கண்ணு காலை கண்ணு சுழி சுத்தம், மாடும் தெளிவான சுழி சுத்தம்ங்க. விருப்பம் இருக்கிறவங்க பார்த்துட்டு பிடிச்சவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாங்க. இந்த மயிலை மாட்டோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா அறுபத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. மூணாம் ஈத்து மயிலை மாடு நல்ல டாப் குவாலிட்டியான காலக்கண்ணோட சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கறவை நேரம் ரெண்டு லிட்டர் கறவை. நல்ல கருக்கா மயிலையில் பூச்சிக்காலைக்கு உண்டான நிறத்தில் வரக்கூடிய காங்கை மாடு மயிலை மாடு. நல்ல நெட்டு நீளத்தில் இருக்கக்கூடிய மாடுங்க. விற்பனை விலை அறுபத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். எந்த தொந்தரவும் இல்லாத மாடுங்க. ஒரு மாடு கெடுத்தாரில் இருந்தாலும் தெளிவாக இருக்கணும். தீவனத்தை கழிக்காமல் போடுறதை சாப்பிட்டு கொண்டு போய் கட்டினோம்னா நல்லா மேய்ச்சிட்டு வயிறு நம்பி வரக்கூடிய அளவு எல்லா சுத்தம் இருக்கக்கூடிய மாடுங்க. நல்ல ஒழுக்கமான மாடுன்னு சொல்லலாம். புதுசாக பால் கறந்து பழகுறவங்க கூட தாராளமாக கறக்கலாமுங்க. விற்பனை விலை அறுபத்தி ஓராயிரம் ரூபாய். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். மீண்டும் நாளை ஒரு சாயந்தரம் வாய்ப்பு இருந்ததுன்னா இன்னொரு பதிவு போடுறோங்க. இல்லை அப்படின்னா நாளைக்கு ஒரு அஞ்சுலேருந்து எட்டு பதிவோடு சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.